அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி தேங்காய் சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 3 தேங்காய், 2 கிலோ அரிசி. இந்த சட்டி தான் அளவு. இது ஃபுல்லாக நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து 150 நெய் ஊற்றுறேன். 6 கேஜி நெய் தான் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் 200 ஆயில் ஊற்றுறேன். நல்லா சூடாகணுன்னு அரை கிலோ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். நல்லா வசங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அது ஒரு 3 கரண்டி போடுறேன். நல்லா வசங்கணும், கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக கலர் மாறினா போதும். ஏலக்காய், கருவாப்பட்டை, கிராம்பு மூணையும் அந்த எண்ணெயிலே போட்டுடலாம். 3 தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அரிசி அளந்து வச்சுருக்கோம்ல, அதுக்கு 2 இது தண்ணி ஊற்றணும். ஒரு தண்ணி ஊற்றிட்டேன், இன்னொரு இது வந்து ஊற்றுறேன். பால் புழிஞ்ச தண்ணி தான். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். மல்லி இலை, புதினா ரெண்டையும் கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். பாலில் தான் போடணும், எண்ணெயில் போட்டால் அது மாதிரி கரிஞ்ச மாதிரி இருக்கும். 6 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் போடணும். கொஞ்சம் சூடாகணுன்னா சைடில் வந்து ஒரு மாதிரி கொதிக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். அரிசியை வந்து நான் வடித்து தான் வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். அதை வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சிடணும். அரை லிட்டர் தயிரில் பாதி தயிர் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காணுமான்னு பார்த்துக்கிறேன். நம்ம மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வத்தட்டும். நல்லா கொதிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வற்றணும். தண்ணி நல்லா நிற்கிது, இன்னும் நல்லா வற்றணும். தண்ணியே இல்லாமல் இருக்கணும். நான் வந்து பெரிய அடுப்பில் தான் போட்டிருக்கேன். நம்ம தம் போடும் போது சின்ன அடுப்பில் போட்டுக்கலாம். இரும்பு தோசைக்கல்லை வந்து கீழே போட்டு அதுக்கு மேலே சட்டியை தூக்கி வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே தம்லேயே போட்டுடணும். அப்போ தான் சோறு நல்லா வேகும். அது இல்லாமல் அடியும் பிடிக்காது. தம்மில் போட்டு கால் மணி நேரம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணிலாம் வற்றிட்டு சாப்பாடு நல்லா வெந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.